குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறது எவ்வளவோ நல்ல விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல நல்ல விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம். அப்புறம் அதை அறிந்து கொள்வதற்காக பல நூட்கள் படிக்கிறோம், பல காணொளி பார்க்குறோம். இப்போ யூடியூப் மாதிரி நிறையா விஷயங்கள் யூடியூப்பில் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இப்போ ஒர்க் ஷாப் போகிறோம், சிலர் குருமார்களை தேடி போய் நிறையா விஷயங்களை கற்றுக்குறோம். நமக்கு தெரியுது இதுதான் நமக்கு தேவை, நம்முடைய விருப்பத்தை விட இதுதான் நம்முடைய தேவை. ஏன்னா பொருள் சார்ந்த தேவைகள் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு நமக்கு ஒரு நிறைவை ஏற்படுத்தாது, உறுதியாக தெரியும், நிறைவை ஏற்படுத்தாது. அது உணவாக இருந்தாலும் அல்லது உறவு சார்ந்ததாக இருந்தாலும் ஆனந்தத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு எதுவுமே நமக்கு மன நிறைவையோ திருப்தியோ தராது, வாழ்க்கையின் பூர்ணத்துவத்தை நமக்கு கொடுக்காது. அதனால நாம் என்ன செய்கிறோம், நிறைய பேர்த்த பார்த்து நிறையா விஷயங்களை தெரிஞ்சு நிறையா விஷயத்தை படித்து நல்லது மீன்ஸ் உடல் மன அறிவு ஆன்ம ஆரோக்கிய சம்பந்தமாக மனிதன் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான விஷயங்களை பூரா கிரகிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் அதை தொடர்ச்சியாக கடைபிடிக்கிறோமா? ஏன் நம்மளால் கடைபிடிக்க முடியலை? அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறது? தடைகள் அப்படின்றது தெரிஞ்சு முதல்ல தெரியணும். தெரிஞ்சுட்டு அந்த தடைகளை எவ்வாறு தாண்டுவது? யோக தியான பயிற்சிகளை, உடல் மன அறிவு ஆன்ம ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகளை நாம் கற்றுக்கொண்டு தெரிந்ததாக இருந்தாலும், அதாவது அறிவில் நாம் அதை நிறைத்து வைத்திருக்கிறோம். தலை ஃபுல்லாக இருக்குது நமக்கு, அந்த அறிவு நிறையா இருக்குது, அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை. ஆனால் அனுபவமாக வர்றதுக்கு என்ன செய்கிறோம்? ஏன் நம்மளால் செய்ய முடியல? அது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம்.